வணக்கம் மாணவர்களே, நாம் இன்று தேசிய பரீட்சை வினாக்களில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்குரிய இறுதி பரீட்சை வினா ஒன்று தொடர்பாக இங்கே அவதானிக்க இருக்கின்றோம். அந்த வகையில் ஒரு சமதள நிலத்தில் வரையப்பட்டுள்ள ஒரு சதுரத்தின் உச்சிகளில் A comma B comma C comma D ஆகிய நால்வரும் ஏற்கு வடக்கே பியும் பியிற்கு மேற்கே சியும் சியிற்கு தெற்கே டியும் இருக்குமாறு அமர்ந்துள்ளனர். ஏ ஆனவர் சியிற்கும் டியிற்கும் முறையே எத்திசைகளில் அமர்ந்துள்ளார் என வினாவப்பட்டு மூன்று விடைகள் தரப்பட்டுள்ளன. முன்னதாகவே நாம் திசை தொடர்பான வினாக்களை அவதானித்திருக்கின்றோம். அதில் இவ்வாறான வினாக்களை எவ்வாறு எளிதாக செய்வது என்பது தொடர்பான நுட்பங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவற்றை கொண்டு நாம் இப்பொழுது இந்த வினாவை அவதானிக்கலாம். இங்கே தரப்பட்டுள்ளதின்படி ஒரு சதுர வடிவமான தளத்தில் ஏ, பி, சி, டி ஆகிய நான்கு மாணவர்கள் இருக்கின்றனர். இது திசை தொடர்பான வினா என்கின்ற வகையில் நாம் இவ்வாறான ஒரு குறியினை இட்டு மேற்பகுதியை வடக்கு என குறித்து வலஞ்சுழியாக திசைகளை குறித்து கொள்கின்றோம். இப்பொழுது பாருங்கள் பிள்ளைகளே, நமக்கு ஏக்கு வடக்கே பி அமர்ந்துள்ளார் என தந்துள்ளது. ஆகவே ஏக்கு மேற்பகுதியில் தான் பி ஆனவர் காணப்பட வேண்டும். ஆகவே ஏ ஆனவர் சதுரத்தின் கீழ் மூலைகள் இரண்டில் ஏதாவது ஒன்றில் காணப்பட முடியும். இதன் அடிப்படையில் நீங்கள் நோக்குகின்ற பொழுது இங்கே ஏ ஆனவருக்கு பொருத்தமான பகுதியாக அமைவது எது என பார்க்க வேண்டும். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது நீங்கள் மேலே பியிலிருந்து அடுத்ததாக இன்னொருவருக்குரிய திசையை குறிக்கக்கூடிய பகுதியை நோக்கிக் கொள்ள வேண்டும். எனவே நாம் இந்த பகுதியை ஏக்குரிய பகுதியாக குறித்து கொள்கின்றோம். ஏக்கு வடக்கே பி என தரப்பட்டுள்ளது. எனவே பியை மேலேயும் பியிற்கு மேற்கே சி தரப்பட்டுள்ளது. அடுத்து சியிற்கு தெற்கே டி. இவ்வாறாக நாம் குறித்து கொள்ள முடியும். இதன் அடிப்படையில் இங்கே நாம் திசைகளுக்கு ஏற்றாற்போல் குறித்து கொள்கின்றோம். எனவே இங்கு வருகின்ற இற்கு இக்கு தொடர்பான தகவல்களை அவதானித்து அதன் திசைகளை இனம் கண்டு கொள்ளுதல் வேண்டும். ஆகவே அதன் அடிப்படையில் இங்கே அவதானித்திருக்கின்றீர்கள். அடுத்து சியிற்கு எத்திசையில் ஏ காணப்படுகின்றது என்பதற்கு நாம் சியிலிருந்து திசையை நோக்குகின்றோம். அதே போன்று டியிற்கு என தரப்பட்டுள்ளது. ஆகவே டியிலிருந்து நாம் திசையை நோக்குகின்றோம். எனவே இவ்வாறாக அம்புக்குறிகள் ஏயை நோக்கி காட்டப்படும். இதன் அடிப்படையில் காண்கின்ற பொழுது டி ஆனவர் கிழக்கு திசையில் ஏயை காண்கின்றார். அதாவது டியிற்கு கிழக்கு திசையில் ஏ தென்படுகின்ற அதே வேளை சி ஆனவர் இரண்டு திசைகளுக்கு நடுவான ஒரு பகுதியை எடுத்துக்கொள்கின்றார். கிழக்கிற்கும் தெற்குக்கும் இடைப்பட்ட பகுதியில் அவர் ஏயை காண்கின்றார். எனவே வடகிழக்கு தென்கிழக்கு என்றவாறாக அமைகின்றது. ஆகவே சியிற்கு ஏ ஆனவர் தென்கிழக்கு திசையில் காணப்படுகின்றார். எனவே பிள்ளைகளே, இங்கு திசை தொடர்பாக உங்களுக்கு தரப்படுகின்ற பொழுது இற்கு எனும் வசனம் எங்கு தரப்படுகின்றதோ அந்த பகுதியில் இருந்து நாம் திசைகளை நோக்க வேண்டும். அவ்வாறு நோக்குகின்ற பொழுது சரியான விடையை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே இங்கு சதுர வடிவமான ஒரு தளத்தில் ஏ பி சி டி ஆகிய மாணவர்கள் மேற்குறித்த வகையில் நிற்கின்றார்கள். அதற்கு ஏற்ற வகையில் நாம் வினாவை விளங்கி படத்தில் அவர்களை குறித்து கொள்கின்றோம். அதன் பிற்பாடு நாம் சியிற்கு டியிற்கு ஏ எத்திசையில் நிற்கின்றார் என முறையே என வினாவப்பட்டுள்ளது. எனவே நாம் முறையே முதலில் சியை காண்கின்ற பொழுது தென்கிழக்கு திசையையும் டியை காண்கின்ற பொழுது கிழக்கு திசையும் இனங்காணப்படுகின்றது. ஆகவே இந்த வினாவிற்குரிய விடையாக நாம் முதலாவது விடையை தெரிவு செய்து கொள்ள முடியும். தென்கிழக்கு கம கிழக்கு என்பது சரியான விடையாக அமையும்.